இப்போ நல்லா இருக்கிற டப்பு. அப்போ வந்து நல்லா அந்த கொஞ்சம் ஆள் ஊதி பழைய மாதிரி ஆயிடுது. பழைய மாதிரி ஆயிடுது. உள்ள காண்டி போடுற தெரியல.
Raider safe, 1 point for Venu Brothers.
எப்படி? ஏய்.
1 point SRN. Raider out. One bonus Venu SRN 1. 1 point SRN.
ஏ குலா, நீ எங்கன மாதிரி அவன் பாரு. ஆப்புடு.
Raider out. 1 point Venu.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 3-3. அடுத்து ஆட வேண்டிய அணி வாணியம்பாடி வாரியர்ஸ், நியூ லைன் பேர்ணாம்பட். இரு அணியினரும் தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Raider out. 1 point SRN Blue Star. Raider safe, 2 point SRN.
இது அடிச்சு
Raider out 1 point SRN.
டேய்.
All out 1 + 2 3 point. Raider out 1 point SRN.
டேய்.
அடுத்து ஆட வேண்டிய அணி வாணியம்பாடி வாரியர் நியூ லைன். சீக்கிரமா வந்துருங்கப்பா. Vaniyambadi Warriors New Line Pernambut சீக்கிரம் வந்துருங்க. Raider out 1 point SRN. Half time change the court.
Half time score SRN 13, Venu Brothers 3. அடுத்து ஆட வேண்டிய அணி Vaniyambadi Warriors New Line Pernambut. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
2 point Venu.
டேய். ஏன்டா பேரு கிடக்குங்க? டேய் டேய், அங்கே கிளம்பலையா? விட்டு போடுடா.
அவுட் ஆனதுக்கு பிளேயருங்க உள்ளே வராதுக்கு முன்னவே ரைடு வந்துட்டேன்.
ஆமாம், ஒன்றும் பண்ண முடியல. அடாங்க.
ஒன்றா ரெண்டான்னு தெரியல, அவன் வரவே இல்லை உள்ள.
ஆ.
ஆனால் அதுக்கு வந்து போனஸ் போட்டு போகிறான்.
SRN 14, Venu brothers 5.
வாட்டுக்கு போய் போனஸ் போட்டு போறான்.
SRN 15, Venu brothers 5 பா.
15 5.
SRN 15, Venu brothers 5.
3
கீழே உந்து போய்க்கிறான் அவன்.
2 point Venu.
ஏய் பிடிக்காது போடா.
1 point SRN.
கீழே உந்து போய்க்கிறவனு பாயிண்ட் அப்படியே கொடுக்குறானுங்க பாரு. என்ன தெரியுது? கீழே உந்து போய்க்கிறவனு பாயிண்ட் கொடுத்தா தெரியுது.
கீழே உந்து போய் பயந்துட்டான்.
Super super பா, அருமையான டேக்கிள். 1 point Venu.
அவன் அப்படியே போனாக்கா கொடுக்கலாம்பா. அவன் கீழே விழுந்து போறான்.
யோ
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
என்ன பண்ணி கொடுத்தாக்கா
இவ்வாட்டம் முடிய லாஸ்ட் 4 மினிட்ஸ் பா.
வேணு பிரதர்ஸ் 8, SRN 16.
தொட்டு பண்ணுவான். அதாங்க. ஏய் லஞ்சம் கொடுக்குறாங்க.
அவன் எங்க கொடுக்குறான்?
ஏய் இது போடா.
Super tackle, 2 point SRN.
யாரு? ஆ யாரு? நான் உள்ளாக்குறேன்.
18-8.
என்னது? நீ போலாச்சா?
1 point SRN. Last 1 minute பா. இவ்வாட்டம் முடிய லாஸ்ட் 1 மினிட்.
நான் பண்ணிருக்கேன்.
சூப்பர் சூப்பர் பா, சூப்பர், அருமையான டேக்கிள். வேணு 1. தேர்ட் ரைட் வேணுக்கு தேர்ட் ரைட் பா. Do or die third raid.
கேட்டா இல்லைண்டா பார்த்து கேட்டேன்.
Okay okay. Raid out, 1 point SRN.
ஏய் ஏத்த ஏறுங்க மேல.
Raid.